ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். எங்களுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பார்க்க போகிறோங்க. அதாவது ராசி அடிப்படையில் தான் பலன்களை சொல்லிகிட்ருக்கோம், பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இதில் லக்ன அடிப்படையில் பலனை சொல்ல போகிறோம். பனிரெண்டு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு அதிசாரம் பெறுவதால் எந்தெந்த லக்னத்தை லக்னத்திற்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு லக்னமாக பார்க்கலாம். மகர லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். மகர லக்னத்துக்கு குரு வந்து மூணுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், நல்லவர் அல்ல. குரு பொறுத்தவரையிலையும் ஆதிபத்தியம் நல்லதல்ல, ஆனால் குரு பார்வை நன்மை, கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்போது மூணாம் இடத்து அதிபதி குரு உச்சமடைகிறார் என்று சொன்னால், மூணாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். அப்போ அந்த அதிபதி உச்சமடைவது ஒரு அசட்டு தைரியம், ஒரு குருட்டு நம்பிக்கை, ரொம்ப ஸ்பீடாக செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லணும். இது இளைய சகோதர பாவகம். இளைய சகோதரர்களால் நன்மைகள் நடக்கும். அவங்க நல்ல வளர்ச்சியாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்களான்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கறதால பரஸ்பரம் ஒற்றுமையாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலம், அவங்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம் அப்படின்னு கூட சொல்லணும். பன்னெண்டு குடையவன் குரு உச்சமடைகிறார் என்று சொன்னால் செலவினங்கள் ஏற்படுத்தக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம். அப்போ நிறைய செலவாகும். பன்னெண்டு குடையவன் உச்சமடைகிறார் என்று சொன்னால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த மகர லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக வெளிநாடு போகலாம். அது உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலுக்காக இருந்தாலும் சரி, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நன்மைகள் நடக்கும்.
மற்றபடி குரு பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லணும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், தொடாத விஷயங்கள் கூட கைகூடி வரும் அப்படின்னு சொல்லணும். பிறகு லக்னத்தை பார்க்கிறார். எந்த ஒரு லக்னத்தையும் குரு பார்க்கிறான்னு சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். அது மட்டுமல்ல, பிசிக்கல் பாடி குரு பார்க்கிறார். தேக ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் இப்போ அதெல்லாம் விலகி நல்ல ஒரு சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள், எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தில் குரு இருப்பது, சுப கிரகமான குரு இருப்பது மிக மிக சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று ஈகோலாம் விட்டு கொடுத்து சந்தோஷமாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே சமூகம், சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய நிலை. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பன்னெண்டு குடையவன் உச்சம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலம். என்ன செலவு செஞ்சாலும் நீங்கள் இந்த குரு அதிசாரம் பெறும் காலங்களில் சுப செலவு தான் செய்ய போகிறீங்க. ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு போகலாம், உங்கள் பசங்க வெளிநாட்டில் இருக்கலாம், அவங்கள போய் பார்க்க போகலாம். இல்லை உங்கள் உறவினர்கள் இருக்கலாம், அவங்கள போய் பார்க்க போகலாம். இல்லை இன்ப சுற்றுலா அப்படின்னு பேரில் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். இல்லை ஆன்மீக பயணம் கூட போகலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் பெறுவது இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடிக்கும் நடக்குமா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் தான். மற்றபடி பெருசாக ஒன்றும் நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு ஒரு அறுபது விழுக்காடு தான் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.